Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, புதுசாக ஒரு முதலீடு செய்யும் நபர் வந்து தன்னோட கையில் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது, நான் அதை வந்து எங்கே முதலீடு பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சந்தேகத்தை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, நமக்கு என்னென்ன முதலீடு பண்ணுறதுல ஆப்ஷன்ஸ் இருக்குது, எப்படிப்பட்ட திட்டங்களை நம்ம முதலீடு பண்ணலாம், எல்லா பணத்தையும் ஒரே மாதிரி ஈக்விட்டியில் கொண்டு போய் முதலீடு பண்ணுறது நல்லதா அல்லது நம்ம பிரித்து முதலீடு பண்ணணுமா அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதன் மூலம் உங்களுக்கே வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு தெளிவு வரும். எந்த திட்டங்களை முதலீடு பண்ணணும், எப்படி முதலீடு பண்ணணும், ஏன் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு டைவர்சிஃபிகேஷன் பண்ணிக்கணும் நம்மளோட முதலீட்டில் அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஒரு வெப்சைட் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இந்த வெப்சைட்டில் வந்து நான் எப்படி 1 crore வந்து அச்சீவ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு செயல்முறை விளக்கமாக வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். நான் எந்த ஃபண்டில் போட்டிருக்கேன், என்ன போர்ஷன்ஸில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நான் போட்டிருக்கேன். அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றி ஒன்றுமே தெரியாத நபராக இருந்தால் உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டை பற்றின full detail A to Z வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் என்கிட்ட வந்து 1-to-1 meeting வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் 1-to-1 meeting நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு புதுசாக முதலீடு பண்ணும் நபர், அதாவது எக்ஸிஸ்டிங் முதலீடு கிடையாது, புதுசாக ஒரு மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ண வரவர் வந்து கொஞ்சம் அச்சமாக இருப்பார். அவருக்கு தன்னோட பணம் வந்து கரைஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும். அப்படி இருக்கிறவர் தான் வந்து இப்போ எப்படியெல்லாம் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து அவருக்கு வந்து ஒரு அக்ரெசிவான ரிட்டர்னை கொடுக்கணுங்கிறத விட வந்து தங்க பண்ணுற முதலீட்டில் வந்து கேபிட்டல் ப்ரொடக்ஷன் இருக்கணும். அது மாத்திரம் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக வர ரிட்டர்னை விட அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கணும். அதற்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயம் பற்றி பார்க்கலாம். உதாரணமாக ஒரு வருஷத்துக்குள்ளே எந்த திட்டங்களை முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது 1லேருந்து 3 வருடங்களில் எந்த திட்டங்களை முதலீடு பண்ணலாம், அதே மாதிரி 3லேருந்து 5 வருடங்களில் எந்த வகையான திட்டங்களை முதலீடு பண்ணலாம், 5லேருந்து 7 வருடங்களில் இருக்க எந்த திட்டத்தில் முதலீடு பண்ணலாம், ஃபைனலாக வந்து 7 வருடத்துக்கு மேலே நீங்கள் முதலீடு காலம் இருக்கும் பட்சத்தில் எந்த திட்டங்களை முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ளே தான் பண்ணின முதலீட்டிலேருந்து பணம் திருப்பி தேவை, அதற்காக வந்து நம்ம கொண்டு போய் ஒரு ஈக்விட்டி திட்டங்களில் போட முடியாது. அதற்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு சேஃபான முதலீடு நம்ம கொடுக்கணும். அந்த சேஃபான முதலீட்டில் ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேவிங் அக்கௌண்ட்டை பற்றி பார்க்கலாம். அதற்கு அடுத்தது வந்து நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். தேர்டாக வந்து லிக்விட் ஃபண்டில் பார்க் பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். ஃபோர்த்தாக வந்து ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 வகையான திட்டங்களில் வந்து நீங்கள் முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். இதில் ஒவ்வொரு திட்டங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ரிட்டர்ன் இருக்குது. உதாரணமாக வந்து சேவிங் அக்கௌண்ட்டில் நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி காலகட்டங்களில் வந்து 2.5% வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அடுத்தது ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் போடுறதா இருந்தால், அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு பணம் தேவை. ஸோ ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் பணத்தை எடுக்கணும் பட்சத்தில் வந்து இதெல்லாம் வந்து சேஃபான விஷயங்கள். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் 6.6% வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. அடுத்தது லிக்விட் ஃபண்டில் நீங்கள் பார்க் பண்ணிங்கன்னா அதில் எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7% அப்படிங்கிற அளவுக்கு கிடைக்கும். ஃபைனலாக வந்து ஆர்பிட்ராஜ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் 7.25% அப்படிங்கிற அளவுக்கு கிடைக்கும். இந்த லிக்விட் ஃபண்டுங்கிறது வந்து ரொம்ப சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது ஒரு நாள் அல்லது 90 டேஸ்க்குள்ளே என்னென்ன திட்டங்கள் இருக்கோ, ஒரு பேப்பர்ஸ் இருக்கோ, ட்ரெஸரி பேப்பர், இப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க முதலீடு பண்ணுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து பங்கு சந்தைக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ உங்கள் முதலீடு வந்து சேஃபாக இருக்கும். அதற்கு அடுத்தது ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து அதாவது என்எஸ்சின்னு ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, பிஎஸ்சின்னு ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. சப்போஸ் என்எஸ்சியில் வந்து இன்ஃபோசிஸ் வந்து 1000 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் பிஎஸ்சியில் வந்து 1010 ரூபாய் இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் குறைந்த விலைக்கு வாங்கி ஆர்பிட்ராஜ் பண்ணுவாங்க. அதாவது பிஎஸ்சியில் வந்து 1010க்கு விற்றுருவாங்க. ஸோ இதுலேருந்து வர அந்த ஒரு சின்ன மார்ஜின் லாபத்தை வந்து நமக்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஆர்பிட்ராஜ் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து ப்ராஃபிட்டுங்கிறது வந்து ரொம்ப அதிகமான ஒரு ப்ராஃபிட் இல்லாமல் ஒரு மினிமலாக வந்து 7 to 7.25 அப்படிங்கிற அளவுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சப்போஸ் உங்களுக்கு உங்களோட செஞ்ச முதலீடுலேருந்து 1லேருந்து 3 வருடம் வரைக்கும் நீங்கள் காத்திருக்க தயார் அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹைப்ரிட் ஃபண்டுன்னு ஒரு வகை இருக்குது. ஹைப்ரிட்டில் வந்து பல வகையான ஃபண்டுகள் இருக்குது. ஹைப்ரிட்டில் வந்து கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் இருக்குது, அக்ரெசிவ் ஹைப்ரிட் இருக்குது, இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் திட்டங்கள் இருக்குது. சேஃபாக உங்களோட பணத்துலேருந்து ஒரு முதலீட்டுலேருந்து ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதலீடு எதுலன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணலாம். அது என்ன கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிடை பொறுத்த வரைக்கும் அதில் முதலீட்டில் வந்து டெட் போர்ஷன்ஸ் இருக்கும். டெட் வந்து பெரிய அளவில் இருக்கும், அதாவது கடன் சார்ந்த திட்டங்கள் இருக்கும். எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 75 to 90% வந்து கடன் சார்ந்த திட்டங்கள் இருக்கும். அதற்கு அடுத்தது இதில் ஈக்விட்டியும் இருக்கும், அதாவது பங்கு சந்தை சார்ந்த முதலீடு இருக்கும். அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 to 25% வந்து முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெட்லேருந்து வந்து ஒரு ஸ்டெபிளைஸான ஒரு ரிட்டர்னையும் கிடைக்கும். அதே நேரத்தில் ஈக்விட்டிலேருந்து கொஞ்சம் ஸ்லைட்லி வந்து அதோட கொஞ்சம் பெட்டரான ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்லேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 12% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 12% நான் கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 5 வருடங்களில் CAGR படி காம்பவுண்டட் ரிட்டர்ன் படி கிடைச்ச வருமானத்தை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து ஆவரேஜான வருமானம். இதெல்லாம் வந்து பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ரிஸ்க் அப்பிடேட்டுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் சரி வருமா என்னங்கிறதுனா தெரிஞ்சுக்கிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். நான் இப்போ சொல்கிறது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபண்ட் கேட்டகரியை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். இதில் எந்த கேட்டகரியை பற்றி உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலான விஷயம் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது எந்த ஃபண்டை பற்றி இன்னும் நான் பேசணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா அதை பார்த்துட்டு அடுத்த வர நாட்களில் வந்து அது சம்மந்தமான வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். அதே நேரத்தில் சப்போஸ் உங்களோட முதலீடு காலம் வந்து 3லேருந்து 5 வருடங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த திட்டங்களை முதலீடு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கு இன்னொரு ஹைப்ரிட் ஃபண்டு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அந்த ஹைப்ரிட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து குறைந்தபட்சமாக வந்து இதில் ஈக்விட்டிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். அதே நேரத்தில் டெட் போர்ஷன்ஸ் வந்து குறைந்த அளவில் இருக்கும். ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் 65 to 80% வந்து உங்களுக்கு ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் கடன் சார்ந்த முதலீடு எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 to 35% வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்து கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிடில் வந்து டெட் போர்ஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், அதே நேரத்தில் ஈக்விட்டி குறைவாக இருக்கும். பட் இந்த அக்ரெசிவ் ஹைப்ரிட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி வந்து அதிக அளவில் இருக்கும், டெட் போர்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைந்த அளவில் இருக்கும். ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிலேருந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்ரெசிவான ஒரு ரிட்டர்ன் நீங்கள் எதிர்பார்க்குறப்ப இப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3லேருந்து 5 வருடங்கள் நம்ம எடுத்து கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப ஆவரேஜாக ஒரு 13% வந்து நமக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தது 12%, அதை விட வந்து பெட்டராக ஒரு 1% இருக்குது. பட் சில ஃபண்டுகளும் வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்த ஃபண்டுகளும் இருக்குது. பட் எல்லா டயத்துலையும் இப்படிப்பட்ட ரிட்டர்ன் வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து மார்க்கெட்டோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுறதை பற்றி கன்சிடர் பண்ணலாம். அடுத்ததாக சப்போஸ் நீங்கள் அக்ரெசிவ் ஹைப்ரிட்லேருந்து இன்னும் எனக்கு வேறு என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் மல்டி அசெட் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. இந்த மல்டி அசெட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்விட்டி போர்ஷன்ஸும் இருக்கும், டெட் போர்ஷன்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து கோல்டில் அதாவது கமோடிட்டியில் முதலீடு பண்ணுவாங்க, அப்புறம் ஈக்விட்டியில் முதலீடு பண்ணுவாங்க, REIT இப்படியும் பட்ட முதலீடும் இருக்குது. ஸோ இது எல்லாம் ஓவராலாக இருக்கும். அது வந்து ஒரு ஃபண்டில் வந்து நீங்கள் வேறு வேறு ஃபண்டில் முதலீடு பண்ண வேண்டிய தேவை கிடையாது. எல்லாமே கம்பைல் பண்ணி உங்களுக்கு மல்டி அசெட் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த ஃபண்டை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு மல்டி அசெட் ஃபண்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்டா கமெண்ட் பண்ணுங்கள், மல்டி அசெட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு வரும் நாட்களில் மல்டி அசெட்ஸ் ஃபண்ட் சம்மந்தமாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது உங்களோட முதலீடு காலம் 5லேருந்து 7 வருடம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு எந்த ஃபண்டு கேட்டகரியில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஈக்விட்டி தான் உங்களுக்கு இதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா 7 வருடங்கள்ங்கிறது நல்ல ஒரு லாங் பீரியடாக இருக்கிறதுனால வந்து இந்த ரிஸ்க் எடுத்து நீங்கள் முதலீடு பண்ணலாம். பட் இதில் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி இது உங்களுக்கு கரெக்டாக இருக்குமா என்னங்கிறதுனா தீர்மானம் பண்ணிவிட்டு முதலீடு பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இதில் லார்ஜ் கேப் ஃபண்டுகள். லார்ஜ் கேப்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவிலே சிறப்பாக செயல்படக்கூடிய டாப் 50 நிறுவனங்களை முதலீடு பண்ணுவாங்க. அதுதான் வந்து லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்க. ஸோ லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் அக்ரெசிவும் இருக்குது, அடுத்தது வந்து பாசிவ் வகையிலையும் இருக்குது. அது வந்து நிஃப்டி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஃபண்டுகளை இண்டெக்ஸ் ஃபண்டையோ அல்லது ஒரு ஆக்டிவ் லார்ஜ் கேப் ஃபண்டை நீங்கள் எடுத்து அதில் முதலீடு பண்ணலாம். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் இதை விட ஒரு பெட்டரான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு சிறந்தது. கேட்டால் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் அவங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து லார்ஜ் கேப் பெரிய அளவில் இருக்கும். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 65%க்கு மேலே லார்ஜ் கேப்பில் வச்சுருப்பாங்க. குறைவான அளவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 35% வந்து ஃபண்ட் மேனேஜர் என்ன தீர்மானிக்கிறாரோ எய்தர் மிட் கேப்லேயோ அல்லது ஸ்மால் கேப்லேயோ இல்லை லார்ஜ் கேப்லேயோ இன்னும் அதிகமாக முதலீடு பண்ணலாம். ஸோ அப்படி பண்ணுறப்ப இவருக்கு வந்து எல்லா வகையான போர்ட்ஃபோலியோ அவருக்கு கிடச்சிரும். ஸோ இது ஒரு ஆப்ஷன்ஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு லார்ஜ் கேப்பில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 5 வருடங்களில் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப 12% அப்படிங்கிற அளவு கிடச்சிருக்கு. அதே நேரத்தில் ஃப்ளெக்ஸி கேப்பில் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 15% அப்படிங்கிற அளவுக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் வந்து இப்படி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. பட் இப்படியெல்லாம் கிடச்சிருக்கு. பட் இதை ஒரு ஆப்ஷன்ஸாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்போ ஒரு முதலீடு பண்ணாலும் நீங்கள் ரிஸ்க் குறைவாக முதலீடு பண்ணணும்டா இப்படிப்பட்ட 7 வருடம் முதலீடு இருக்கும் பட்சத்தில் ஃப்ளெக்ஸி கேப் அல்லது லார்ஜ் கேப் திட்டங்கள் நீங்கள் எடுத்து முதலீடு பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் ரிஸ்க் குறைவாக உள்ளது. அதே நேரத்தில் இப்போ கோல்டு பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து மார்க்கெட்டில் ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ நமக்கு முதலீடு பண்ணுறதுக்கு கோல்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்டுலேயே நீங்கள் முதலீடு பண்ணலாம். அது எப்படி முதலீடு பண்ணுறது என்னங்கிறதுனா பற்றி நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது இதில் வந்து 7 வருடங்களுக்கு மேலே உங்களோட முதலீடு காலம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எப்படிப்பட்ட திட்டங்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு நான் சஜஸ்ட் பண்ணுறது வந்து மல்டி கேப்னு ஒரு ஃபண்டு வகை இருக்குது. இந்த ஃபண்டுகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இந்த மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதோட போர்ட்ஃபோலியோ எப்படி அமைச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா லார்ஜ் கேப்பில் ஒரு 25%, மிட் கேப்பில் ஒரு 25%, அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பில் ஒரு 25% முதலீடு பண்ணுவாங்க. பாக்கி இருக்கிற அந்த 25% வந்து ஃபண்ட் மேனேஜர் எப்படி தீர்மானிக்கிறாரோ, அதாவது ஒரு மிட் கேப்லேயும் வந்து அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம், அல்லது ஸ்மால் கேப்லேயும் அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம், அல்லது லார்ஜ் கேப்லேயும் அதிகப்படுத்தி முதலீடு பண்ணலாம். இப்படி முதலீடு பண்ணுறதன் மூலம் உங்களுக்கு நீங்கள் ஒரு ஃபண்டில் முதலீடு பண்ணுறது மூலம் எல்லா வகையான கேட்டகரியும் உங்களுக்கு கிடச்சிரும். இது ஸ்லைட்லி கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக உள்ளது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் 50% இருக்குது. அதனால தான் வந்து இது கொஞ்சம் அதிக ரிஸ்க் உள்ள திட்டம். ஸோ மல்டி கேப் ஃபண்டை பற்றி இன்னும் டீட்டெயிலான வீடியோ வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து மல்டி கேப்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு கூடிய விரைவில் மல்டி கேப் ஃபண்டு சம்மந்தமாக நம்ம பார்க்கலாம். ஸோ மல்டி கேப் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக வந்து ஒரு 5 வருட காலங்களில் எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16% வந்து ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. எகைன் வந்து இது பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிற நான் சொல்லிக்கிறேன். ஸோ நமக்கு இப்போ எல்லா வகையான திட்டங்களை பற்றி பார்த்தாச்சு. ஒரு வருஷத்துலேருந்து 3 வருடங்கள்லேருந்து 5 வருடங்கள்லேருந்து 7 வருடம் வரைக்கும் நம்ம முதலீடு பற்றி பார்த்தாச்சு. இப்போ அந்த 10 லட்ச ரூபா வச்சுருக்க பணத்தை வந்து நம்ம எல்லாத்தையும் ஒரே திட்டத்தில் போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி பண்ணுறதை விட நம்ம என்ன பண்ணலாம், அதை பிரித்து டிவைட் பண்ணி போட்டால் நமக்கு ரிஸ்க்கும் குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு டயத்தில் வந்து ஒவ்வொரு டயத்தில் வந்து மெச்சூரிட்டியில் நமக்கு பணம் வந்துட்டு இருக்கப்ப இன்னும் அது பெட்டராக இருக்கும். உதாரணமாக வந்து இப்போ நம்ம அதே 10 லட்ச ரூபா முதலீட்டை வந்து எப்படி பிரித்து முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 லட்ச ரூபா வந்து ஒரு வருஷத்தில் இருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ அல்லது ஆர்பிட்ராஜ் ஃபண்டு, லிக்விட் ஃபண்டு இப்படிப்பட்ட திட்டங்களில் போடலாம். அதே நேரத்தில் 3 வருடங்கள்லேருந்து 5 வருடம் வரைக்கும் உள்ள திட்டங்களில் ஒரு 2 லட்ச ரூபா நம்ம பார்க் பண்ணலாம். தேர்டாக பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்து ஒரு 3லேருந்து 5 வருடங்களுக்கு நம்ம முதலீடு பண்ணலாம். ஏன் நம்ம அப்படி முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கோல்டு இப்போ வந்து ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. பட் அதே நேரத்தில் இன்னும் ஒரு 5 வருடங்களில் வந்து கோல்டு இன்னும் அதிக ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஈவன் நீங்கள் இன்ஃப்ளேஷனை வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தா கூட கோல்டு இன்னும் அதிகமாக தான் போகும். ஸோ அப்படி பார்க்குறப்ப கோல்டில் வந்து ஒரு 2 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபைனலாக வந்து நமக்கு 7 வருடங்கள் இருக்கிற திட்டங்களில் வந்து ஒரு 4 லட்ச ரூபா பார்க் பண்ணலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா வந்து எப்படி பிரித்து முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்த 10 லட்ச ரூபாயில் வந்து நமக்கு எவ்வளோ ஆவரேஜான ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, அதையெல்லாம் வந்து நம்ம ஓவராலாக கால்குலேட் பண்ணுறப்போ வந்து நமக்கு ஆவரேஜாக வந்து ஒரு 12% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 12% ரொம்ப குறைவாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இப்போ வந்து பங்கு சந்தை வந்து ஏற்ற இறக்கங்களாக இருக்குது. பட் இருந்தாலும் லாங் டேர்மில் ஒரு 7 வருடங்களுக்கு மேலே நம்ம பெரிய அளவில் முதலீடு பண்ணுறப்போ வந்து நமக்கு இதை விட வந்து பெட்டராக ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எகெயின் இதெல்லாம் வந்து பங்கு சந்தையோட ஏற்ற இறக்கங்களுக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஈவன் வந்து நீங்கள் ஈக்விட்டிலையும் முதலீடு பண்ணுறீங்க, கோல்டுலையும் முதலீடு பண்ணுறீங்க, சேஃபாக இருக்கிற டெட் திட்டங்கள்லையும் போடுறீங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு பேலன்ஸான போர்ட்ஃபோலியோ இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணுறதுக்கு எப்படிப்பட்ட திட்டங்களில் போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். Not only equity, debt சம்மந்தமாக பார்த்தோம், கோல்டு சம்மந்தமாக பார்த்தோம், லாங் டேர்மில் எப்படி நம்ம பிரித்து முதலீடு பண்ணணும், டைவர்சிஃபிகேஷன் எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறது சம்மந்தமாக பார்த்தோம். I hope இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்டா அவங்களுக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சு அவங்களும் தங்களோட முதலீடுகள் வந்து மல்டிப்ளை ஆகிறதுக்கு இது உதவும். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.